ஹாய், வணக்கம் and welcome to my channel Sujasfashionthreads. இப்போ பேட்டர்ன் ப்ளவுசஸில் நம்பர் 3 பார்க்க போகிறது இந்த ப்ளவுசஸ் தான். மோஸ்ட் ட்ரெண்டிங்கில் இருக்க ப்ளவுஸ் இது. ஸோ இது நிறைய ஃபாலோவர்ஸ் என்கிட்ட இந்த ப்ளவுஸை வந்து மேக் பண்ணி காட்டுங்க அப்படின்னு கேட்டதுனால ஸோ இதை பேட்டர்ன் மேக்கிங் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் அண்ட் பேக்கில் வந்து க்ளோஸ் ஆகவும் ஃப்ரண்ட்டில் கொஞ்சமாக டீப்பாகவும் கொடுத்துருப்பேன். அண்ட் இதோட ஹைலைட்டே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் ஸ்டாப் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கணும். ஸோ அப்போ தான் நீங்கள் இந்த ஓவர் கோட் மாதிரி இருக்கிற இந்த ஸ்கேலப் டிசைன் வந்து நம்ம பேட்டர்ன் வந்து ரெடி பண்ண முடியும். மேலே நெக்கு வித்து உங்களுக்கு 3.5 இல்லை 3 இன்ச்சஸ் இருந்துச்சுன்னா கீழே நெக்கு டெப்த்தில் 3.5 வைக்கிறத விட ஒரு 4 இன்ச் வந்து வச்சுக்கோங்க. ஒரு 0.5 இன்ச்சஸ் இல்லை ஒரு 3/4 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுட்டு ஸோ அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம் நெக்கு டீப்பு. அண்ட் இப்போ மேலேருந்து நெக்கு வித்துலேருந்து இந்த நெக்கு டீப்பை வந்து க்ராஸாக அப்படி கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் தான் நம்ம வந்து நெக்கை வந்து ஷேப் பண்ண போகிறோம். ஸோ இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கேலப் டிசைனுக்காக தான் வந்து ட்ரா பண்ண போகிறோம். இப்போ சைட் ஜாயிண்ட் இடத்துல ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ஒரு 2.5 இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுடைய ஷோல்டர் ஸ்டாப்புடைய வித்தை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு ஷோல்டர் ஸ்டாப்பில் பெருசாகவும் அது கிட்ட வந்து சைட் ஜாயிண்டில் வரும்போது அந்த ஸ்கேலப் டிசைன் வந்து கொஞ்சம் குறுகலாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இதை நெக்கு அந்த டீப் மார்க் பண்ணியிருக்க அந்த லைனோடு இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணிவிட்டு ஸோ இது ஹார்ம்ஹோல் ஸ்கேலை வச்சு லைட்டாக அதை வந்து ஷேப் பண்ணிக்கலாம். ஸோ நான் அந்த மாதிரி ஷேப் பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா ஷோல்டர் ஸ்டாப் வந்து அகலமாக இருக்கும். அந்த சைட் ஜாயிண்ட் கிட்ட இந்த போகிற கர்வ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறுகலாக இருக்கும். ஸோ இப்போ வந்து ஸ்கேலப் டிசைனை வந்து நம்ம இதில் ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ எங்கே நீங்கள் ஸ்டிச்சிங் போடுவீங்களோ அந்த இடத்துல இந்த மாதிரி ஸ்கேலப் டிசைனை வந்து நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் ட்ரா பண்ணி முடித்த பிறகு நான் இங்கே வந்து பிரின்சஸ் கட்டுக்கான அந்த டாட் எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். ஸோ that நமக்கு வந்து இந்த ஸ்கேலப் டிசைனை நம்ம செப்ரேட்டாகவும் அண்ட் பிரின்சஸ் கட் பேட்டர்ன் வந்து நம்ம செப்ரேட்டாகவும் பண்ண முடியும். ஸோ இப்போ நான் ஹார்ம்ஹோல் கிட்டே இருக்கிற அந்த டாட்டை வந்து நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ ஹார்ம்ஹோல் டாட்டை கட் பண்ணி எடுத்தோம்னா நம்மளுடைய பிரின்சஸ் கட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ மெயின் டாட்டையும் கட் பண்ணிட்டோம்னா ஸோ நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து பிரின்சஸ் கட் ரெடி ஆகிடும். இப்போ ஹார்ம்ஹோல் டாட்டை கட் பண்ணி எடுத்த பிறகு இந்த ஹார்ம்ஹோல் ஷேப்பை வந்து அகெயின் நான் ரீட்ரா பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ என்னுடைய ஸ்கேலப் டிசைனையும் நான் அகெயின் வந்து ரீட்ரா பண்ணிக்கிறேன். ஸோ ஒன்ஸ் கட் பண்ண பிறகு அந்த இடத்துல கேப் இருக்கும். ஸோ வந்து நான் இப்போ இந்த ஸ்கேலப் டிசைனை திருப்பி மறுபடியும் வரைஞ்சி அதை வந்து சரி பண்ணிக்கிறேன். ஸோ அடுத்தது கீழே வந்து வேஸ்ட் டாட்டையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நெக் டீப் மார்க் பண்ணியிருக்கிற அந்த லைனில் ஒரு 1 இன்ச் வந்து மேல் பக்கமாக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு ஸ்வீட் ஹார்ட் நெக் மாதிரி ட்ரா பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஃப்ரீ ஹேண்டாகவே நம்ம லைட்டாக கர்வ் கொடுத்து ஸ்வீட் ஹார்ட் நெக் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த நெக்கை வந்து கட் பண்ணிக்கலாம் பேட்டர்னில்.
ஸோ இப்போ ஹார்ம் ஹோல் கிட்ட நம்ம ட்ரா பண்ணியிருக்கிற அந்த ஸ்கேலப்பை வந்து நம்ம எங்கே ட்ரா பண்ணியிருக்கோமோ ஸோ எக்ஸாக்டாக அந்த ஹார்ம் ஹோல் கிட்ட இருக்கிற எல்லா ஸ்கேலப் டிசைனும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ எடுத்துகிட்டு இப்போ அந்த ரெண்டு பீஸாக இருக்கிற அந்த பேட்டர்ன் பேப்பரை நம்ம ஒரு டேப் வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இப்போ அது சிங்கிள் பேட்டர்னாக வந்து க்ரியேட் ஆகிடும். இப்போ நான் வந்து ஃப்ரண்ட்டுக்கான ஹார்ம் ஹோல் கர்வ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபைனலி நமக்கு இந்த பேட்டர்ன் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸ்கேலப் டிசைன் பேட்டர்ன் ரெடி ஆகிடுச்சு. அண்ட் இங்கே எக்ஸஸாக இருக்கிற இந்த பீசஸ்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ அந்த பீஸோடைய ஸ்கேலப் டிசைன் இருக்கு இல்லையா, ஸோ அது எல்லாமே கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ நமக்கு பிரின்சஸ் கட் பேட்டர்னுக்கான பீசஸும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ வேஸ்ட் டாட்டை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா 1, 2 and 3 pieces வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த 3 பீசஸை வச்சு தான் நம்ம பேட்டர்ன் ப்ளவுஸ் பண்ண போகிறோம். இந்த ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேலப் டிசைனை வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ கேன்வாஸில் ரெண்டு லேயர் ஆஃப் கேன்வாஸ் பேப்பர் எடுத்து இப்போது ஸ்கேலப் டிசைன் என்ன இருக்கோ அதை அப்படியே ட்ரா பண்ணிவிட்டு ஒரு 1.5 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். ஸோ ஏன்னா இதை வந்து நம்ம ஒரு லைனிங்கில் வந்து வச்சு இதை வந்து நல்லா அயன் பண்ணி எடுத்துடணும். ஸோ that நான் இப்போ வந்து ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணி ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ லைனிங் பார்ட்டில் இதை வச்சு நல்லா அயன் பண்ணிட்ட பிறகு ஸ்கேலப்லேருந்து ஒரு ஹாஃப் அன் இன்ச் மட்டும் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கரெக்டாக நம்ம எங்கே கர்வ் கொடுத்துருக்கோமோ அங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் இன்ச் மட்டும் மார்க் பண்ணிவிட்டு ஸோ பேலன்ஸ் இருக்கிறது இந்த பேட்டர்ன் பேப்பருக்கு ஏற்ற மாதிரி எக்ஸாக்டாக நம்ம அப்படியே மார்க் பண்ணி அதை கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து லைனிங்கில் தான் வந்து எக்ஸாக்டாக இந்த பேட்டர்ன் வந்து கட் பண்ணியிருக்கோம். அண்ட் ஸ்கேலப்பையும் நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு ஸ்கேலப்லேருந்து ஒரு ஹாஃப் அன் இன்ச் மட்டும் வெளிப்பக்கமாக விட்டுட்டு இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டு பக்கமும் நமக்கு இந்த ஸ்கேலப் டிசைன் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ மெயின் ஃபேப்ரிக்கில் ஸோ எக்ஸாக்டாக கட் பண்ணாமல் ஜஸ்ட் நம்ம வந்து அப்ராக்சிமேட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஒன்ஸ் அந்த ஃபேப்ரிக் எடுத்த பிறகு கீழே மெயின் ஃபேப்ரிக்கை கீழே வச்சுட்டு இது மேலே நம்ம அந்த கேன்வாஸை ஒட்டி பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் போட்டுட்டு இப்போ 1/4 இன்ச் கேப்பில் இந்த ஸ்கேலப் டிசைன் எப்படி இருக்கோ அதே மாதிரி கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டி நாச்சஸ் போட்டு இதை டேர்ன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த ஸ்கேலப் டிசைன் ரெடி ஆகிடும். ஸோ இப்போ நம்ம இதை வந்து மெயின் ஃபேப்ரிக்குடைய நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சு தான் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ராங் சைடில் திருப்பிடணும். ஸோ ஒன்ஸ் நல்லா நீட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு அண்ட் கரெக்டாக நம்ம மெயின் ஃபேப்ரிக் ஏற்ற மாதிரி ஸ்டிச்சஸ் போட்டு எக்ஸஸாக இருக்க பீஸை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டு பீசஸ் வந்து கரெக்டாக ரெடி ஆகிடும். இப்போது நம்ம நம்பர் 3 பேட்டர்ன் முடிஞ்சிருச்சு. நம்பர் 1 and 2 வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு பிரின்சஸ் கட்டை ஜாயின் பண்ணுறதுக்கு ஹாஃப் அன் இன்ச் வந்து சைடில் கொடுத்துருக்கேன். அண்ட் எக்ஸஸாக வந்து இப்போ நான் வந்து ட்ரா பண்ணியிருக்க மாதிரி எக்ஸஸாக ஒரு 1.5 இன்ச்சஸ் ட்ரா பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம அந்த ஸ்கேலப் டிசைனை வந்து இதை மேலே வச்சு ப்ளேஸ் பண்ணி நம்ம ஸ்டிச்சஸ் போடுறதுக்காக. ஸோ எக்ஸாக்டாக இருக்கிறதுலேருந்து ஒரு 1.5 இன்ச்சஸ் ஆர் 1 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ராவாக நான் கட் பண்ணியிருக்கேன். சைடில் மட்டும் ஹாஃப் இன்ச் மட்டும் பிரின்சஸ் கட்டை ஜாயின் பண்ணுறதுக்கு கட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ மெயின் ஃபேப்ரிக்கில் தேவையான பீசஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ அப்ராக்சிமேட்டாக கட் பண்ணிக்கோங்க. லைனிங் பார்ட்டில் மட்டும் நம்ம வந்து எக்ஸாக்டாக கட் பண்ணியிருக்கோம். ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து நம்ம பிரின்சஸ் கட் ஆஸ் யூஷுவல் எப்படி ஜாயின் பண்ணுவோமோ அதே மாதிரி ஜாயின் பண்ணிட்டோன்னா நம்பர் 2 அண்ட் நம்பர் 1 பேட்டர்ன் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். ஸோ அந்த ஸ்வீட் ஹார்ட் நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு திருப்பிட்டேன். ஸோ லைனிங் பார்ட்டில் அடித்து திருப்பிட்டோன்னா நமக்கு அது ரெடி ஆகிடும். இந்த ரெண்டு பீஸையும் நம்ம வந்து ஜஸ்ட்டு ஃபேப்ரிக்கோட அட்டாச் பண்ணிவிட்டு நம்ம ஜாயின் பண்ணிட்டோன்னா இந்த பீஸ் நமக்கு ரெடி ஆகிடும். ஸோ ஒன்ஸ் நம்ம பிரின்சஸ் கட் அட்டாச் பண்ணிட்ட பிறகு இப்போ நம்ம சைடில் இருக்கிற அந்த ஸ்கேலப் டிசைன் பேட்டர்னை நம்ம வந்து இப்போ அட்டாச் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து ரெடி பண்ணியிருக்க அந்த பேட்டர்னை வந்து நம்ம பேஸாக வச்சு கரெக்டாக எங்கெல்லாம் நம்மளுடைய நெக் மார்க்கிங் வருதோ அங்கே கரெக்டாக அந்த ஸ்கேலப் டிசைன்லேயும் நம்ம வந்து அந்த மார்க்கிங் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து நெக்கை வந்து மார்க் பண்ணியிருக்கிறது நம்ம ப்ளூவில் வந்து பண்ணியிருக்கோம், ப்ளூ கலரில். ஸோ அதே மார்க்கிங்கை வந்து ரெண்டு ஸ்கேலப் டிசைன்ஸ்லேயும் கரெக்டாக அந்த மார்க்கிங் பண்ணிக்கலாம். ஸோ that நம்ம வந்து அந்த ஸ்டிச் பண்ணியிருக்கிற அந்த ஃபேப்ரிக்கில் எக்ஸாக்டாக அதே நெக்கு ப்ளேஸில் வந்து நம்ம வந்து இதை ப்ளேஸ் பண்ணி ஸ்டிச் பண்ண முடியும். ஒன்ஸ் இந்த ரெண்டு பீஸையும் நம்ம அட்டாச் பண்ண பிறகு பேக் சைடில் எக்ஸஸாக இருக்க அந்த ப்ளூ கலர் ஃபேப்ரிக்கில் இருக்கிற அந்த ஃபேப்ரிக்கை கட் பண்ணிடலாம். ஆர்எல்ஸ் நீங்கள் வந்து ஓவர்லாக் கூட பண்ணிக்கலாம். ஸோ நம்ம எக்ஸஸாக விட்டுருந்தோம் இல்லையா, ஸோ ஒன்ஸ் அட்டாச் பண்ண பிறகு அதை வந்து இருக்கிறத கட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ சென்டரில் வந்து ஹைலைட் பண்ணுறதுக்காக லேஸ் வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன்.
ஸோ நம்மளுடைய ஃபைனல் லுக் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ கரண்ட் ட்ரெண்டிங்கில் இருக்கிற இந்த பேட்டர்னை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த மாதிரி பேட்டர்ன் ப்ளவுசஸ்லாம் நிறைய லேர்ன் பண்ணிக்கணும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் நிறைய ப்ளவுசஸ் வந்து இந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறது தெரியும். November 22nd and 23rd jewel neck blouse வந்து லைவ் கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க இந்த ப்ளவுஸ் கிளாஸஸில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆஃப்லைன் கிளாஸஸில் எக்ஸ்க்ளூசிவாக பேட்டர்ன் ப்ளவுஸுக்குன்னே ஒரு தனியாக கோர்சஸ் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி டேரெக்டாக வந்து லேர்ன் பண்ணிக்கணுன்னா இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் அடுத்த பேட்டர்னில் சந்திக்கிறேன். பாய்.